இன்னைக்கு திருவண்ணாமலையில மக்கள் எல்லாருமே அவதிப்பட்டுக்கிட்டு இருக்க இதே நேரத்துல kerala bus நிலையத்துல யாருமே நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அதிசய சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது பஸ் ஏத்தி நசுக்கப்பட்டா அந்த நபர் அதுக்கப்புறமா வாழ முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அப்படி பஸ் ஏத்தி நசுக்கப்பட்ட நபர் அதுக்கப்புறமா மீண்டு வந்திருக்க ஒரு அதிர்ச்சிகரமான அதிசயமான சம்பவம் தான் இப்ப பார்க்குற எல்லாரையுமே மிகப்பெரிய அளவில் அதிசயத்துல அதிர்ச்சியிலையும் ஆழ்த்தியிருக்கு. அதாவது kerala bus நிலையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மதிக்கத்தக்க இளைஞர் ஒருத்தர் அவர் பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் அவர் ரோட்டை பார்க்காம அவருடைய செல்போனை தலை குனிஞ்சு தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் பஸ்ஸு பார்க்கிங் பண்ண வந்த டிரைவர் பார்த்தீங்கன்னா அவர் கரெக்டாக அந்த பாயிண்ட்ல நிப்பாட்டாம பஸ்ஸை கொஞ்சம் கூடுதலாக முன்னோக்கி போய் அவர் பிரேக் போட முடியாம பஸ்ஸை ஏத்திடுறாரு பிளாட்ஃபார்முக்குள்ள. அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த நபர் பஸ்ஸை கவனிக்காதால அந்த சேரையும் தாண்டி அந்த பஸ் பார்த்தீங்கன்னா அவர் மேலே ஏறி ஒரு நிமிடம் பஸ் அவரை நசுக்கிடுச்சு. அவர் அவ்வளவுதான் அப்படின்னு தான் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எல்லாருமே, ஏன் இந்த வீடியோ பார்க்குற நம்ம எல்லாருக்குமே அவர் அவ்வளவுதான் போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க நம்ம எல்லாருக்குமே தோணுது. ஆனால் அதுக்கப்புறமா பஸ் ரிவர்ஸ் எடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த நபருக்கு எந்த ஒரு அடியும் படலை, எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படலை. பஸ் நசுக்கி அவர் போயிட்டாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த எல்லாருக்குமே மீண்டும் அவர் எழுந்து நின்னது பார்க்குற எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாகவும் அதிசயமான ஒரு சம்பவமாக தான் பார்த்தீங்கன்னா இது இருந்துச்சு. அந்த ஒரு நிமிடம் அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைச்ச எல்லாருக்குமே அந்த நபர் மீண்டும் எழுந்து நிற்கிறப்ப அது உண்மையாகவே பார்த்தீங்கன்னா மீண்டும் மறு ஜென்மம் பெற்று அந்த பையன் வந்த மாதிரி தான் பார்க்குற எல்லாருக்குமே இருந்துச்சு. அதை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே இது ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வாக தான் பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுது. ஏன்னா ஆயிரத்துல ஒண்ணு கூட கிடையாது, லட்சத்துல ஒண்ணு கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடக்காது. பஸ் மேலே வந்து ஏற்றிட்டாங்கன்னா நிச்சயமா மருத்துவமனைக்கு போகக்கூடிய ஒரு அடியாவது கண்டிப்பா உடம்புல ஏற்படும். அது கூட ஏற்படாம அந்த நபர் நல்லபடியா அவர் எழுந்து நின்றிருக்கிறது தற்போது இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. ஸோ உங்களை இந்த வீடியோ ஆச்சரியப்படுத்துச்சா? உங்க கருத்தை சொல்லுங்க.